ஆறு பேரும் நாங்கள் போய் எடப்பாடி போய் பார்த்தப்போ ரெண்டு விஷயம் பேசணும். ஒன்று, பாஜக கூட்டணி மஸ்ட் அப்படின்னு ஆறு பேர் சொன்னோம். அதே மாதிரி பிரிந்தவர்களை சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் இதையும் சொன்னோம். ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் சொன்னோம். ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்று கேட்கவில்லை. எல்லாத்துக்கும் சிபிஐ கேட்கிற எடப்பாடி பழனிசாமி ஏன் கொடநாடு விஷயத்துல இவ்வளோ ஒரு சர்ச்சையா இருக்கு?
கொடநாடு கொலை கொலை. ம்.
ஏன்னா ஏற்கனவே அந்த சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டவர்களே நாங்கள் இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்க வேற ஒருத்தர் சொல்லி தான் நாங்கள் செஞ்சோம்னு அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்க. இப்படி ஒரு சர்ச்சையான இருக்கிறப்ப ஏன் நீங்க இது வரைக்கும் சிபிஐ விசாரணைன்னு ஏன் கேட்கல? அவரு
எதற்கெல்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிற போது கொடநாட்டிலே நடைபெற்ற கொலைகளை பற்றி இதுவரையிலும் குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
பிஜேபி சொன்னதன் அடிப்படையில தான் நான் போய் பார்த்து பேசணுங்கிற மாதிரி சொன்னார். அப்படி பார்க்குறப்போ பாஜக கண்ட்ரோல்ல தான் முன்னாள் அமைச்சர்களும் இருக்கிறது தான் இன்னைக்கு சப்ஜெக்ட். செங்கோட்டை மட்டும் கிடையாது, அன்னைக்கு போன சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி, விஜய் கட்சி ஒரு கட்சியுடைய கொடியை பார்த்துட்டு அப்படியே நீங்க வந்து ஆரவாரமா பேசுறீங்களே, கட்சி ஸ்ட்ராங்கா இருந்தா உங்களை தேடி எல்லாம் வருவாங்க, நீங்க ஏன் அவங்கள தேடி போறாங்கிறது அடிப்படை.
ம்.
நீ சாதாரண ஒரு கட்சி கொடி வேற ஒரு தவெக கொடியை பார்த்தோன்னா நீங்க வந்து அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே, பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருந்தால் உங்களை தேடி எல்லாம் வருவாங்களே, ஏன் உங்களுக்கு தேவையா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களை இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களே உங்களுக்கு,
பெரிய கட்சி கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாகிவிட்டது என்று நாம் சொன்னதற்கு பிறகு நேற்றைய முன்தினம் நிலை என்ன ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
அந்த அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நாங்கள்லாம் சேர்ந்து தான் உன்னை உருவாக்கணுங்கிறத மறைமுகமாக சொன்னார். நீங்க இந்த ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
இவர் உருவாக்கணும், சசிகலாவை தூக்கி போட்டாரு. இவர் சிஎம் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சேன், அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் டிடிவியோட போறப்ப அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் தூக்கி போட்டாரு. காரியம் வேணும் அப்படிங்கிறதுனால உடனே ஓபிஎஸ் கூப்பிட்டு கையில வச்சுக்கிட்டாரு. காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் தூக்கி போட்டாரு. இதுதான் அவருடைய வரலாறு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இப்போ சமீபத்துல ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல பல விஷயங்கள் வந்து உடைச்சிருக்கிறாரு. இயக்கங்களை இணைக்க சொல்லியும் வந்து பாஜக தான் எனக்கு வந்து அறிவுறுத்தி இருக்குன்னு சொல்லி வெளிப்படையா முதல் முறையா வந்து உடைச்சிருக்கிறாரு. எப்படி மீன் பண்ணி சொல்றாருன்னு தெரியல. அமித்ஷாவெல்லாம் சந்திச்சுட்டும் வந்தாரு அவரு சமீபத்துல. ஆஹ் பல விஷயங்கள் முன்வைக்கிறாரு. சிபிஐ விசாரணை வேணும் இந்த கொடநாடு கொலை வழக்கு சம்பந்தமாக அப்படின்னு சொல்லி பல்வேறு விவகாரங்கள் பேசினாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அவர் தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஆறு பேர் போய் பார்த்தோம், அந்த இஷ்யூல தான் அந்த ஒரு வார்த்தை சொன்னார். ஆறு பேரும் நாங்கள் போய் எடப்பாடி போய் பார்த்தப்போ ரெண்டு விஷயம் பேசணும். ஒன்று, பாஜக கூட்டணி மஸ்ட் அப்படின்னு ஆறு பேர் சொன்னோம். அதே மாதிரி பிரிந்தவர்களை சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் இதையும் சொன்னோம். ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் சொன்னோம். ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்று கேட்கவில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய மீன் சொன்னார். பட் இன்னைக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அப்பதான் அது என்ன சொன்னாரு, பிஜேபி சொன்னதன் அடிப்படையில தான் நான் போய் பார்த்து பேசணுங்கிற மாதிரி சொன்னார். அப்படி பார்க்குறப்போ பாஜக கண்ட்ரோல்ல தான் முன்னாள் அமைச்சர்களும் இருக்கிறது தான் இன்னைக்கு சப்ஜெக்ட். செங்கோட்டை மட்டும் கிடையாது, அன்னைக்கு போன C V Shanmugam, Velumani, Thangamani, K P Anbazhagan, Natham Viswanathan, Sengottaiyan, அப்படி ஆறு பேரும் போனாங்க.
ம்.
அப்படின்னப்போ அந்த ஆறு பேரும் பிஜேபி சொல்லி தான் போயிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு அதுதானே சப்ஜெக்ட்.
அந்த ஆறு பேரும் போனது. ஓ.
இப்போ செங்கோட்டையன் சொல்ற சப்ஜெக்ட் அதுதான் சொல்றார்.
ம், ம்.
இந்த ஆறு பேரும் நாங்கள் போய் பார்த்ததுக்கு மேலே சொன்னதுக்கு அப்புறம் தான் போனோம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. மீதி அஞ்சு பேர் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இன்னும் பிஜேபி எதிர்த்து சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது ஒரு விஷயம் நல்லா சொன்னார். இன்னொன்று தெளிவாக சொன்னார், எல்லாத்துக்கும் சிபிஐ கேட்குற எடப்பாடி பழனிசாமி ஏன் கொடநாடு விஷயத்துல இவ்வளோ ஒரு சர்ச்சையா இருக்கு?
கொடநாடு கொலை கொலை. ம்.
ஏன்னா ஏற்கனவே அந்த சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டவர்களே நாங்கள் இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்க வேற ஒருத்தர் சொல்லி தான் நாங்கள் செஞ்சோம்னு அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்க. இப்படி ஒரு சர்ச்சையான இருக்கிறப்ப ஏன் நீங்க இது வரைக்கும் சிபிஐ விசாரணை ஏன் கேட்கல அவரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாரு. அதே மாதிரி எம்பி எலெக்ஷன்ல கேண்டிடேட்ஸ் எல்லாமே யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்கள மட்டும் தான் கேண்டிடேட்டா போட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் தெளிவா ஒரு ரொம்ப தெளி அதாவது இது மிகப்பெரிய நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஓ.
என்ன சொன்ன என்ன காரணம்னா அவர் அவர் தான் சொல்றார், எடப்பாடி பழனிசாமியோடைய வரலாறே அதுதான். ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை ஓபிஎஸ் தான் சிஎம் ஆக்குனாங்க, அவங்க மறைந்ததுக்கு அப்புறம் தானே இவர் வந்தாரு அப்படிங்கிறத அவர் சொல்றார். நீ அந்த அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நாங்கள்லாம் சேர்ந்து தான் உன்னை உருவாக்கணுங்கிறத மறைமுகமாக சொன்னார். நீ இந்த ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
இவர் உருவாக்கின சசிகலாவை தூக்கி போட்டாரு. இவர் சிஎம் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சேன் இந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் எடப்பாடியோட இவர் டிடிவியோட போறப்ப அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் தூக்கி போட்டாரு. காரியம் வேணும் அப்படிங்கிறதுனால உடனே ஓபிஎஸ் கூப்பிட்டு கையில வச்சுக்கிட்டாரு. காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸையும் தூக்கி போட்டாரு. இதுதான் அவருடைய வரலாறு எடப்பாடி பழனிசாமி வந்து முழுக்க முழுக்க துரோகம் மட்டும்தான் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாகவே இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறார் அப்படிங்கிறதான் கேள்வி. அவர் என்ன திருப்பியும் அதே தான் சொன்னார். நான் என்ன சொன்னேன், எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொன்னேன். நான் எதுக்கு பசும்பொன் போனேன்? அங்கே போனாதான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். இவங்க என்ன சொன்னாங்க, ரகசியமாக நான் பார்த்தேன் பார்த்தேன்னாங்க. நான் பார்க்கல, ஓப்பனாக பார்க்கணுங்கிறதுக்காக தான் பசும்பொன் போனேன் அப்படிங்கிறதையும் சொன்னார். ஆனால் நான் ஓப்பு நான் வந்து பிஜேபி தலைவர்களை பார்க்க போனேன்னு சொன்னேன். ஆனால் ஒத்துக்கல இவங்க. இல்லை இல்லை இவர் போய் பார்க்கலன்னு சொன்னவங்க, ஆனால் டிடிவியை தனியாக பார்த்தேன், ஓபிஎஸ்ஸை தனியாக பார்த்தேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பட்டவர்த்தனமாக எல்லாத்தையுமே உடச்சி போட்டார்.
ம்.
அப்படிதான் பார்க்குறாங்க.
இப்போ அவரு பாஜக தான் இணைக்க சொல்லி எங்களை வந்து அறிவுறுத்திருக்கு அப்படின்ற ஒரு கருத்துப்பட அவர் தெளிவா இப்போ உடைச்சிருக்கிறாரு. இது அவருக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதிமுகவுடைய தொண்டர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? இப்ப இவரை வந்து போர்க்கொடி தூக்குறாரு எடப்பாடிக்கு எதிராக ஒன்றிணைக்கணும்னு சொல்லி இவர் வந்து தூக்கி வீசப்பட்டாரு.
அதிமுக தொண்டர்களுக்கு வேலையே இல்லைங்க.
ம்.
வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
பொதுச்செயலாளர் தானே சொன்னாரு, அதையும் சொன்னார்.
ம்.
எஸ்டிபிஐ மாநாட்டில் டிக்ளேர் பண்ணீங்க, அப்புறம் எப்படி மாறினீங்க?
ம்.
அவர் கேள்வி கேட்டு சரியான கேள்வி தானே. செங்கோட்டையனுடைய கேள்வி சரியான கேள்வி தானே. நீங்க கிடையாதுன்னு சொன்னீங்க, இருபத்தி ஆறும் கிடையாது முப்பத்தொன்னுலையும் கிடையாது அப்படின்னு சொன்ன நீங்க, நாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
ம்.
அவர் அது சொன்னது நாலரை வருஷமா இந்த அதிமுக கவர்மெண்ட்டை காப்பாத்தினவங்களையும் தூக்கி போட்டவர் அவர் அப்படின்னு அடுத்தடுத்த விஷயத்த சொல்றப்ப பிஜேபியும் தூக்கி போட்டவர் தான், ஆனால் நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொன்னார். ஒரு ஒரு விஷயத்த சொன்னார். அதனால இதுல வந்து செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அந்த தேவை ஏன் நீங்க அன்னைக்கு எதுவும் சொல்லலை,
ம். இல்ல, அவரோட கருத்துக்கு வலு சேர்க்குமா? இப்ப கூட்டணினா ஓகே, யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை.
வலு சேர்க்குமா இல்லையானா வீக்கு தான்.
ஆ.
நான் என்ன சொல்றேன், வலு சேர்க்குமானா இப்ப இந்த ஆறு பேரும் ஒத்துக்குவாங்களா, அவங்கெல்லாம் வருவாங்களான்னா அது வந்து அவங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்கு.
ம். ம்.
ஆனால் நடந்ததை சொல்லி சொல்லியாச்சு இல்ல, பிஜேபி சொன்னிச்சு சேர்க்கணும், நீங்க தான் வந்து நீங்க எல்லாம் ஒரு ஆறு பேர் போய் உட்காந்து பேசுனீங்கன்னா எடப்பாடி ஒத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னோம், ஒத்துக்கிட்டாரு. ஏன் ஒருங்கிணைந்து எல்லாத்தையும் பிரிஞ்சவங்களை எல்லாத்தையும் சேர்க்கணும், ஏன் சேர்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
அந்த தான் கேள்வி. அதுக்கு தான் இப்போ சொல்றாரு. ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு விஷயத்துக்காக போனோம், ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கலையேங்கிறது தான் அவருடைய ஆதங்கம். அப்படிதான் சொல்லணும்.
இப்போ இவர் என்ன நிலைநாட்ட விரும்புறாரு? இப்ப கடைசியா அவருடைய இது என்னதான் புரிய வருது அவருடைய பிரஸ் மீட்டுகள்ல, தொடர் தொடர் பிரஸ் மீட்டுகள்ல என்ன நிலைநாட்ட வர்றாரு அவர்?
இல்லை, அவர் திருப்பி அதான் சொல்றாரு, நீங்க வந்து விஜய் கட்சி ஒரு கட்சியோடைய கொடியை பார்த்துட்டு அப்படியே நீங்க வந்து ஆரவாரமா பேசுறீங்களே, கட்சி ஸ்ட்ராங்கா இருந்தா உங்களை தேடி எல்லாம் வருவாங்க, நீங்க ஏன் அவங்கள தேடி போறாங்கிறது அடிப்படை.
ம். ம்.
என்ன சொல்றாரு, நீ சாதாரண ஒரு கட்சி கொடி வேற ஒரு தவெக கொடியை பார்த்தோன்னா நீங்க வந்து அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே, பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருந்தால் உங்களை தேடி எல்லாம் வருவாங்களே, ஏன் உங்களுக்கு தேவையா? நீங்க அந்த கொடியை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டீங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களை இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களே, உங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்கிறாரு. செங்கோட்டையன் கேள்வி சரிதானே?
ம்.
ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர் அவர் நடந்துக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு. அவர் ஒரு சாதாரண ஒரு மாவட்ட செயலாளர் கூட அப்படி நடந்துக்க மாட்டாங்கல்ல இந்த கொடியை பார்த்துட்டு. இப்ப நீங்களே பல்ட்டி அடிக்கிறீங்க, இல்லை இனிமே வாய்ப்பு இல்லை, விஜய் வாய்ப்பு இல்லைங்கிறது ஒரு மனநிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் உங்களுக்கு தேவையா, நீங்க கட்சியை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கலாம்ல
ம். இப்ப இதுக்கப்புறம் இந்த அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமா வந்து நீடிக்குமாங்கிற ஒரு கேள்வியும் எழும்ல.
அப்படிங்கிறது அவருடைய. இல்லை, எடப்பாடி இல்லாத அதிமுக உண்டுங்க, அவ்வளவுதான் நான் திருப்பி சொல்றேன்.
இப்போ ம். எப்படி சார்?
ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாமே எட பாஜகவுடைய கண்ட்ரோல் தான்.
ம்.
பிஜேபியே விரும்புறாங்க.
ம்.
வேலுமணி தங்கமணி எல்லாம் போனவங்க, அதுதான் நான் சொல்றாரு, ஆறு பேர் போனாங்க, ஆறு பேரும் பாஜகவோட தொடர்பு இல்லாம போயிருப்பாங்க. செங்கோட்டையன்ட்ட மட்டும் பிஜேபி பேசியிருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆறு பேர்கிட்ட பேசிருக்குன்றீங்க.
கண்டிப்பா பேசியிருப்பாங்க.
ம்.
செங்கோட்டையன் நம்பி எப்படி போவீங்க? சி வி சண்முகம் வந்து எப்படி போவாரு? சி வி சண்முகம் அவர் ஒரு வேற ஒரு லைன்ல கேட்டிருப்பாரு, இந்த செங்கோட்டையன் எல்லாத்தையும் கேட்குறாங்களே போலாமா, போயிட்டு வாங்க, ஆமா நம்ம தான் பேசியிருக்கோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆறு பேரும் வெவ்வேறு சேனல்ல செக் பண்ணியிருப்பாங்க, செக் பண்ணி தான் போயிருப்பாங்க, புரியுதுங்களா? அதனால மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
இப்ப செங்கோட்டையன் வந்து ஒரு இரநூறு பக்கத்துக்கு வந்து பொதுச்செயலாளர் வந்து கிடையாது, ரெட்டலையை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரைக்கும் போறாங்க. இவர் பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் சரியா இருக்காதுன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாருன்னா அவருக்கு தெரியாத செங்கோட்டையனுக்கு?
ம். இல்ல.
அவருக்கு தனிப்பட்ட ஒரு ஈரோடு மாவட்ட செயலாளர், ஒரு எம்எல்ஏ, அவர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர் செய்யறாருன்னா ஏதோ ஒரு சக்தி இருக்குது இல்லை, அதை அதை மறுக்க முடியாதுல்ல.
ம். ம். இப்போ இவர் எடப்பாடி இல்லாத அதிமுக அமையும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றீங்க. எப்படி டிடிவி தினகரன் தான் தொடர்ந்து அந்த கருத்தை சொல்லிட்டு வர்றாரு. அதை எதை எதை எந்த சக்தியோட துணை கொண்டு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இப்போ இப்படி ஒரு இணைக்கணும் அப்படின்னு சொல்லி காலக்கெடு விதிச்சாரு. பிறகு தேவர் குரு பூஜையில வந்து பிரிந்தவர்களோடு வந்து பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது உடனடியாக ஆக்ஷன் எடுக்கப்படுது, நீக்கப்படுறாரு. அவ அவர் கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக அதிமுகவில ஒரு சின்ன பிசுறு கூட வந்து தட்டல. யாருமே வந்து இந்த மாதிரி செங்கோட்டையனை நீக்கினது சம்பந்தமாக ஒரு போர்க்கொடியோ அல்லது ஒரு அனுதாபமோ எதுவுமே தெரிவிக்கல.
அந்த ஆறு பேரையும் இது மூணு நாலு முறை சொல்லிட்டார், ஆறு பேரும் பேசணும், ஹீட் கான்வர்சேஷன் இருந்துச்சுன்னு இன்னைக்கு சொல்றார்.
ம். ம்.
அந்த அஞ்சு பேரும் இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே.
இல்ல அந்த இல்ல அந்த அஞ்சு பேருமே அது வந்து நடந்த சம்பவமே வந்து நடக்கவே இல்லைன்னு அவங்க மறுக்கிறாங்க.
ஆமா, இல்லை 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 இல்லை,
ம். இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எஸ்பி வேலுமணிட்டே கேட்டார்ல.
நீ எடப்பாடி எடப்பாடியை வச்சுட்டு எடப்பாடி மட்டும்தான் இல்லை இல்லைன்னாரு.
ம்.
அவங்க அஞ்சு பேர் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
ம்.
எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அவங்க வரல, என்னை வந்து பார்க்கலாங்க, இந்த அங்கே ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட கேளுங்க அப்படி சொன்னாரு.
ம். ம். எஸ்பி வேலுமணிட்ட சொல்லி சொன்னாரு. ம்.
அப்படிதான் சொன்னார்.
ம்.
அவரும் எடப்பாடி அன்னைக்கு எஸ்பி வேலுமணி ஆமாங்க நாங்கெல்லாம் போகலன்னு சொல்ல அவர் சிரிச்சுக்கிட்டார், அவ்வளவுதான். இதுதான் நாகரிகமான சில விஷயங்கள், அவ்வளவுதான். அந்த ஆறு பேர் ஆறு பேர்னு சொல்றப்ப அவ்வளவுதான். நீங்க அடுத்தடுத்த விஷயங்கள் போறப்ப செங்கோட்டையன் தான் சொல்றாரு, எனக்கு எண்பத்தி ஒண்ணுல இருந்து சில விஷயங்கள் எனக்கும் பேச தெரியும் அப்படின்னு ஒரு ஒரு செக் வச்சு இன்னைக்கு முடிச்சிருக்காரு அவர். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு சிற்றரசு மாதிரியே வாழ்ந்தாரு, கட்சிக்கு எதுவுமே செய்யல, தொகுதிக்கு எதுவும் செய்யலன்னு சொல்றப்பதான் ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு.
ம். ம்.
நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து பாருங்க, நீங்க நாங்க எப்படி ஒர்க் பண்ணோம், நீங்களே என்னை பாராட்டி இருக்க அப்படிங்கிறத சொன்னவர், நானும் எண்பத்தி ஒண்ணுல நடந்த சில அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை நான் சொன்னேன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு.
ம். ம். இப்போ பிஜேபி என்ன செய்யும் அடுத்தபடியா? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணைக்க மாட்டேன்றாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு கட்சி தன்னுடைய கொள்கை எதிரியான தவெக வந்து ரொம்பவே வந்து இறங்கி கூட்டணி கூப்பிட்டாரு. இப்ப அவரும் ஒரு பக்கம் இல்லைங்கிற மாதிரி இந்த பொதுக்குழுல பேசிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகுந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது அப்பட்டமா தெரியுது. செங்கோட்டையனும் மேலும் ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு பிரஸ் மீட்டை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
இல்லை, இன்னைக்கு பதினாலு பேர் திருப்பி நீக்கினது அடிப்படையில தான் இன்னைக்கு பிரஸ் மீட்.
ஆஹ் அந்த அவருடைய இந்த சத்யபாமா உள்ளிட்ட இந்த முன்னாள் எம்பிக்கள் நிர்வாகிகள்லாம்
ஆஹ் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் நீக்கிறாங்க. அதையும் சொல்றாரு, இன்னைக்கு வந்திருக்காங்க ஒரு நூறு பேர் வந்திருக்காங்க, எல்லா நிர்வாகிகள் தான் வந்திருக்காங்க, பேரை போட்டீங்கன்னா நாளைக்கு அவங்களையும் நீக்குவாங்க, கட்சி இது சரியா இருக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. வேற என்ன, கட்சி சரியா இருக்குமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வின்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
பட் இது வந்து கண்டிப்பா பிஜேபி என்ன செய்யும் அடுத்த கட்டத்துக்கு?
ம். இல்ல சார், நீங்க ம்.
கட்சிக்குள்ளேருந்து பேசி பார்க்குறாங்க. கேம் ஏன் ஒருங்கிணைச்சு பேசலாமான்னா இல்லை, ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, ஏற்கனவே வெளியிலன்னு சொல்லி பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அப்போ பிரச்சனையே ஒருத்தர்கிட்ட மட்டும்தாங்கிறது தெரியுது, அப்படித்தானே? பிரச்சனையா ஒருத்தர் மட்டும்தான் இப்போ பிரச்சனை.
ம்.
நீங்க வந்து ஆர்பி உதயகுமாரோ ஜெயக்குமாரையோ கணக்குலயே வச்சுக்க முடியாது. அவங்களே வந்து நீங்க எது சொல்றாங்களோ எடப்பாடியை கூப்பிட்டு என்ன சொல்றாங்களோ செஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
<chuckles> ம்.
மற்றபடி அவங்கள சுயமாக பேசுறாங்க.
ம்.
ஜெயக்குமாருக்கு என்ன இது, கொரோனா கொடுத்துட்டாங்க, வாங்கி கொடுத்தது துணைத் தலைவர், என்ன எதிர்கட்சி துணைத் தலைவர் கொரோனா அப்படிங்கிற அடிப்படையில் வச்சுங்க உதயகுமாருக்கு.
உதயகுமாருக்கு. ம். ஆர் பி உதயகுமார்.
ஆமாம், அதுதான் மேட்டர்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்போ மற்றபடி கட்சியில் வந்து இப்போ நாளைக்கு சின்னம் எங்கே இருக்குமோ அங்கே தாங்க போவாங்க.
ம்.
சசிகலா காலத்துலேருந்து புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கிறப்ப அதான் நடக்கும்.
ம். ஸோ அப்போ
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியை தூக்கும் போதோ இல்லை ரெட்டலையை ஃப்ரீஸ் பண்ணணுங்கிறப்போ வேறு வேற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல.
ம். இல்ல இப்போ எடப்பாடி அல்லாத அதிமுகனா தலைமைக்கு யார் வருவாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்போ அதுவும் பிஜேபி நியமிக்கக்கூடிய நபர் தான் வருவாரா?
ஏன் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் இருந்துச்சுங்க ஏற்கனவே.
ம்.
ஜெயலலிதா முடிஞ்சவொடனே யாரும் பொதுச்செயலாளர் ஆகலையே, அதானே எடப்பாடி.
அம்மையார் சசிகலா இடைக்காலத்துல இருந்தாங்க.
ஆமா, அதான் இது தற்காலிகம் தானே எல்லாமே.
ம், ம்.
இப்பயும் அவர் தானே, அதான் எடப்பாடி தானே சொல்றாங்க, தற்காலிக பொதுச்செயலாளர் தான் நீங்க, உங்களை உங்களை வந்து இன்னும் முழுசா நாங்க பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. கூட சட்ட திட்டங்கள் எந்த சொல்ல போகுதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மூணு வழக்கு இருக்கு, அது பெரிய துருப்பு சீட்டு பிஜேபிக்கு. டிசம்பர் நம்ம பல முறை சொல்லிட்டே இருக்கிறோம், டிசம்பர்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கும். அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியல.
அம்மையார் சசிகலாவை அந்த பொசிஷனுக்கு வர பிஜேபி அனுமதிக்குமா?
எனக்கு தெரிஞ்சு சசிகலாவுக்கு வந்து பெரிய அனுபவம் இருக்கு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பல விஷயங்கள் வந்து ஜெயலலிதாவோடு இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், தேர்தல் வியூகங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க பார்த்தவங்க. பட் இப்போ வந்து ஏற்கனவே அவங்கள ஒதுங்கி இருக்க சொன்னது பிஜேபி, நீ ஒதுங்கி இருங்கன்னு சொன்னது பிஜேபி தான் சொன்னிச்சு.
ம்.
திருப்பி வர சொன்னா கண்டிப்பா பிஜேபி சொன்னா உடனே பண்ணிடுவாங்க, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம், ம், ம்.
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
உங்களுடைய எண்ணத்துக்கு என்ன தோணுகிறது? இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து இப்போ ஓரம் கட்டி அவர் அல்லாத ஒரு தலைமை தான் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்குன்றீங்க இல்லையா? இப்போ பிரிந்தவங்களும் ஒன்று சேர்க்கணும். இப்போ தினகரனும் வருவார், ஓபிஎஸும் உள்ள வருவாரு, செங்கோட்டையனும் உள்ள வருவார் அப்படின்னா இப்ப யார் அந்த தலைமைக்கு வருவாங்க? சசிகலா அவர்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அவருடைய மரணி அம்மையார் மறைவுக்கு பிறகு வந்து அவர் வந்து முதலமைச்சராக வேட்பா வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட போது ஆளுநர் வித்யாசாகர் ராவ் அவர்கள் வந்து திட்டமிட்டே புறக்கணிச்சாரு.
சசிகலாவுக்கு வாய்ப்பு அதிகம்.
அவருக்கு வந்து நான் ஓத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் வந்து போயிட்டாரு. பிறகு அவர் சிறை பரப்பனாகரகம் போனது பிறகு தான்
அப்ப பிரச்சனைக்கு காரணமே ஓபிஎஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, நம்ம காலத்துல நான் தாங்க இருந்தேன், என்கிட்ட எழுதி வாங்கிக்கிட்டு சிஎம் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க.
ம். ம்.
அவங்க பொதுச்செயலாளராக மட்டும் இருந்தாங்கன்னா வேலையே இல்லை, இவ்வளோ பிரச்சனைக்கே வேலை இல்லை சசிகலாக்கு.
ம்.
சிஎம் ஆகிறதுக்கு ட்ரை பண்றதான பிரச்சனை. அவங்க முதல்வராகும் போது பிஜேபி கோவப்படுது, எதுக்கு தேவையில்லாம ஓபிஎஸ் ஓபிஎஸ் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதில் அடிப்படையில் தான் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கு காரணம் சசிகலா தான். சிஎம் ஆசைப்பட்டது தேவையில்ல, பொதுச்செயலாளர் மட்டும் தான், கட்சியில பொதுச்செயலாளராக இருக்கிறீங்களா, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு சிஎம்? அதுதான் தேவையில்லாத பிரச்சனைன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
பட் இந்த முறை பாஜக முடிவு எடுத்தால் சசிகலாக்கான வாய்ப்பு அதிகம். காரணம் என்னன்னா, சசிகலா வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சக்தி தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கலாம். அவங்க ஸ்ட்ராங் அவங்க.
ஓகே. ஆமா அண்ணா, ஒரு இன்னொரு கருத்தும் இருக்கிறது. சசிகலா ஒருவேளை தலைமை பொறுப்புக்கு வந்தால் அதிமுக வலுப்பெற்று விடும்ங்கிற ஒரு கருத்து இருக்கு. அப்படி வலுப்பெறுவதற்கு பாஜக வந்து அதை முயற்சிக்குமா அதிமுக வலுப்பெறுவதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதையும் தாண்டி பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய ஒரு லாபி அம்மையார் சசிகலாவே ஒருபோதும் இந்த என்டிஏனுடைய இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள நாங்க சேர்க்கவே மாட்டோம், அவங்கள வந்து எமர்ஜ் ஆக விட மாட்டோம், அவங்க வந்து முதலமைச்சரா ஆக்க விடாம செஞ்சதே எங்களுடைய சாதனை தான் அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னு ஒரு பிஜேபியில ஒரு லாபி இருக்கதா செய்யறாங்க. நம்ம பொறுத்திருந்து
துக்ளக் குருமூர்த்தி டீமை பத்தி பேசுறீங்க இப்ப, அதானே சொல்லுவாங்க.
இல்ல குருமூர்த்தி அவரு சொல்லல. குருமூர்த்தி இன்னும் சொல்ல போனா அவரு ஒரு வீடு வீடு பத்தி எரியுதுன்னா சாக்கடை தண்ணியை கூட தூக்கி வீசி அதை வந்து அணைக்கலாம் அப்படின்னு சொன்னவர்.
சசிகலாவை பண்ணது குருமூர்த்தி தான். குருமூர்த்தி சொல்லி தானேங்க தர்ம யுத்தம் நடத்தினாரு. ஓபிஎஸ் சொல்லலையா?
ஆமா சார்.
ஆஹ் அப்ப என்ன சசிகலாவுக்கு எதிராக அவங்க தான் பண்ணாங்க.
இல்ல அவங்க அவங்க இது இது அவர் சொன்ன வார்த்தை தானே குருமூர்த்தி.
அதெல்லாம் தாண்டி அன்னைக்கு இந்த லாபி லாபின்னு சொல்றீங்களா, யார் லாபி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம் ம் ம்
அதாங்க சொல்றேன், துக்ளக்கு குருமூர்த்தி குருமூர்த்தி சொல்லியின் அடிப்படையில தான் அப்ப சிஎம் ஆகணும்னு நினைச்சாங்கல்ல, அப்போ வந்து தர்ம யுத்தம் நீங்க போய் உட்காருங்கன்னு சொன்னது அவர் தானே.
இல்ல இல்ல குருமூர்த்தி அவர் ம் அவன் சொன்னது அவர் தான்.
ஆஹ் அப்ப அதுதானே அவங்க டீம் தான், அந்த ஒர்க்கு தான் பண்ணாங்க. இன்னைக்கு குருமூர்த்தி தான் மேல பிஜேபியில சொல்றாரு, இல்லை இது மாதிரி ஓபிஎஸ் எழுதி வாங்கிட்டு போயிட்டாங்க, சசிகலா ட்ரை பண்றாங்கன்றது அப்ப கட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ பிஜேபி இல்லை, இந்த இப்ப இருக்க சூழ்நிலை அதிமுக. ஏன்னா நீ செங்கோட்டையன் ஒரு வார்த்தை சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாங்கள் இருக்கணும், அடுத்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களை ஜெயிக்க வைக்கணும் நீங்க, அப்பதான் நம்ம ஒன்னா சேர முடியும், இதை நான் வாக்குறுதி நீங்க கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை பிஜேபியோட பேசுனேன்னு சொல்றாரு.
ம்
ஒருங்க திருப்பி சேர்றாங்கல்ல, அப்ப சேர்றப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க நீங்க சிஎம் ஆகணும், எங்க தரப்பு சிஎம் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க ஒன்னா சேரலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறார். பார்ப்போம்.
நிச்சயமா நீங்க கூறிய கருத்து உண்மை. ஆனால் அதன் பிறகு இதே குருமூர்த்தி அவர்கள் நம்ம வந்து திமுக தோற்கடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த சாக்கடை தண்ணியாவது நம்ம ஒரு வீடு பத்தி எரியுதுன்னா அதை ஊத்தி கூட அணைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் கடைசியில் அவர் சொன்னார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி.